ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆட்டோட நுரையீரல் நுரையீரல் போட்டு த கத்திரிக்காவை நல்லா கொத்து கொத்தாக அரிஞ்சு வச்சு நம்ம இப்போ ஒரு கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நுரையீரல்னு சொல்லுவாங்க, தொப்பசான்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர்லலாம் நாங்கள் தொப்பசான்னு சொல்லுவோம். இதை நல்லா நம்ம கட் பண்ணி எடுத்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா நம்ம அலசி கழுவி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் போகும். நீங்கள் இதேமாரி நல்லா வடிகட்டி தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நான் குக்கரில் போட்டு வேக வச்சுக்க போகிறேன். நீங்கள் குக்கரில் போட்டு வேக வச்சு ஃபஸ்ட்டு ரொம்ப மசாலா கொடுக்காம வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு ஒரு அரை ஸ்பூனு போட்டு தண்ணி ஊற்றி இதை நல்லா நான் வேக வச்சுக்கிறேன். நல்லா வேக வச்சா நமக்கு சாஃப்டாக கொடுக்கும். இதை நம்ம குக்கரில் வச்சு ஒரு மூணு சவுண்டு வச்சு இறக்கி வச்சுக்குவோம். இப்போ நம்ம அடுப்பில் பேன் வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் நம்ம போட்டுக்கணும். இதெல்லாம் போட்டு நம்ம இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறோம். பல்லாரி வெங்காயம் ரெண்டு பல்லாரி வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பிரிஞ்சி இலை. இந்த இலை வந்து டவுன் பாண்ட் இலைன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. இந்த இலையில ரெண்டு போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். இது இல்லைன்றாலும் பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த அளவு நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ நான் ரெண்டு தக்காளியை மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இந்த அளவு நீங்கள் நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வதங்கினோன்னே நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த தொப்பசாவை ஊற்றிக்கிறோம். இதில் இதில் ஊற்றி நல்லா நம்ம இதை வேக வைக்கணும். அப்போ தான் அதில் உள்ள மசாலாலாம் ஏறும். இப்போ நான் கத்திரிக்காவை ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு கொத்து கொத்தாக இதேமாரி அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த அளவு நீங்கள் அரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்படி அரிஞ்சு இதில் சேர்த்துக்கணும். இப்போ நான் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டு நம்ம இதை மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சு நல்லா அந்த கத்திரிக்காய் நல்லா வேகணும். கத்திரிக்காயில் அந்த மசாலா, அந்த தொப்பசாலா எல்லாமே அந்த மசாலா நல்லா சேர்ந்துடும். சேர்ந்து நல்லா நம்ம நல்லா சுண்டி வந்துடும், தண்ணி சுண்டி வந்துடும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம தேங்காவை அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதில் தேங்காய் சேர்த்துக்கணும். இது ஒரு நாலு ஸ்பூன், ஒரு மூடி தேங்காய் இந்த அளவு சேர்த்துக்கணும். இதை நல்லா சேர்த்து நம்ம இந்த மா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விடணும். இப்படி நம்ம நல்லா கொதிக்க விட்டாக்கா நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த கத்திரிக்காவும் தொப்பசாவும் சேரும் போது அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை இந்த எண்ணெய் பிரிஞ்சு இப்போ வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா கிரேவி மாதிரி இந்த பக்குவத்துக்கு வரணும். வந்தோடனே நீங்கள் இதை எடுத்துக்கணும். மல்லி புதினா இருந்தால் உங்கள்கிட்ட சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் இல்லாதனால நான் சேர்க்கலை. அதுக்காக நான் அந்த இலை போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் இந்த இதை எடுத்து நல்லா நமக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ இது சோறு, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நல்லா செம்ம டேஸ்ட்டான சூப்பரான ஒரு அட்டகாசமான சுவையில் நுரையீரல் ரெடி. ஓகே பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.